அண்ணன் அழகா இருக்கனாடா சாமிநாதா? சொல்றா.
அழகா இருக்கிறாய், பயமா இருக்கிறது.
அது
என்னண்ணே அழக பத்தி எல்லாம் கேக்குற?
அது ஒண்ணு இல்லடா சாமிநாதா, கோயில்ல ஒரு பொண்ணை பார்த்தேன், அது அழகா இருந்தது, அதான் அண்ணனுக்கு செட் ஆகுமான்னு.
ரொம்ப அழகோ?
அழகுனா அழகு, அச்சோ அப்படி ஒரு அழகுடா சாமிநாதா.
அப்படியா? என்னண்ணே நம்ம டைகர் குமார் தங்கச்சி மாதிரி இருக்குமா?
சாமிய பத்தி பேசும்போது சனியனை பத்தி பேசுற.
அந்த அக்கா மாதிரி இருக்குமா?
அதெல்லாம் ஆண்டிடா.
அப்ப ஓலே
அதெல்லாம் தாண்டிடா.
அந்த அக்கா மாதிரி இருக்குமா? சொல்லுண்ணே, கேக்குறேன்ல, சொல்றா.
அந்த அக்காவே தான்டா கொக்கமக்கா.
டேய் டேய், ஏன்டா இந்த பக்கம் போற? ஸ்கூல் அந்த பக்கம்டா.
டேய் வாடா, அண்ணன் உன்னை ஸ்ட்ரைட்டா காலேஜ்ல சேர்த்து விடுறேன்.
டேய் என்னை ஸ்கூல்ல இறக்கி விடுறா.
கம்முனு இருடா.
அப்பாட்ட சொல்லிடுவேன்டா. டேய் என்னை இறக்கி விடுறா.
சுமாரா உன்னை கொல்ல போறேன் பாரு.
என்னை எங்கடா கூட்டு போற? போலீஸ் என்ன காப்பாத்துங்க.
ஹலோ, நான் பிள்ளை சிக்னல் இருந்து பேசுறேன்.
இறக்கி விடுறா.
டிஎஸ்பி ஃபைனான்ஸ் சிக்னல். எமாகா பைக்ல ஒருத்தன் ஸ்கூல் பையனை கடத்திக்கிட்டு கிண்டி ரூட்ல போயிட்டு இருக்கான். உடனே அவனை பிளாக் பண்ணுங்க.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க. டேய் போலீஸ் தடுத்துதுடா. டேய் நான் கலெக்டர் ஆகணும்னு அப்பா ஆசைப்படுறாரா.
வாடா, உன்னை கலெக்டர் ஆபீஸ்லயே இறக்கி விடுறேன்.
ஹாய், அந்த அக்கா உனக்கு காமிச்சதே தப்பா போச்சுடா. நீ போலீஸ் கிட்ட மாட்டினடி.
டேய், ஏன்டா பையனை கடத்துறா?
சார் கடத்தலா, இவன் என் தம்பி சார்.
உண்மையாடா?
இல்ல சார்,
டேய் சாமிநாதா, ஊர்மிளா மேட்ரு அப்பாட்ட சொல்றேன்.
யாரா உரிமிளா?
இவன் ஆளு சார்.
இவனுக்கெல்லாம் ஒரு ஆளு.
வந்த வேகத்துல மண்டை கிளம்பிடுச்சு சார். இவன் அண்ணா தான் சார்.
ஏன்டா சொந்த தம்பியை கடத்துறியா?
ஆ
இவன் ஆளு போச்சு சார். அதை ஃபாலோ பண்ணி தான் என்ன ஸ்கூல்ல விட மாட்டேங்கிறான் சார்.
உனக்கும் ஒரு ஆளா?
இன்னும் செட் ஆகல சார்.
உன்னையெல்லாம் நம்பி பையனை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க பாரு.
சார், உங்க ஆளு லைன்ல இருக்காங்க சார்.
என்னையா?
ஆள் ஆளுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காங்கயா.
ஏய் சார், நான் வரேன் சார்.
கிளம்பு கிளம்பு.
டேய் படம் போட்டுற போறா, சீக்கிரம் வாடா.
டேய் டிடிஎஸ் திருவந்தனம் கூட்டுவா, நாங்க உள்ள போறோம். ஏன்டா கத்துற? முன்னாடி போனீனாக்க திரைக்கதை அப்படியே தெளிவா சொல்லிருக்காக்கும். காதல் படனாலும் பெப்ப, காமெடி படனாலும் பெப்ப. சார் இந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறான் சார். சார் ஹாய் திரு,
சாரிடா சாரிடா, படம் ஆரம்பிச்சிச்சாடா?
ஆரம்பிக்க போறான்டா, வாடா போலாம்.
சரி வாடா.
யாரா மச்சான் அது?
டேய் டைகர், நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னேன்ல,
ஆமா,
அது இதான்டா.
வணக்கம்மா, நல்லா இருக்கிறியா? இவன் நம்ம பையன் சூரி, உன்னை ரொம்ப நாளா லவ் பண்றானா. நான் சொன்னேன் அது கோபுரம், நம்மளாம் குடிசைங்கன்னு. லவ் கதெல்லாம் கிடையாதுங்கிறான்.
அதனால அவனை லவ் பண்ணிட்டு எங்களை ரிலீஸ் பண்ணு. ஒரே டார்ச்சரா இருக்கு. என்னமா
ஏய் ராஸ்கல், என்ன விளையாடுறீங்களா?
நான் பிக்ஸ் பண்ணிட்டேன், இன்னையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் லவ்வருங்க. டேய் டிக்கெட் குடுறா, வச்சே உள்ள கொண்டு போய் காதல் கோட்டை கட்டுறா.
கூட்டிட்டு போடா.
சும்மா உள்ள போய் வாழைய காமி.
என்னடா முழிக்கிற? கூட்டு போ.
என்ன மச்சான் கையை பிடிக்கிறதுக்கே கூச்சப்படுறா? உள்ள கூட்டு போ.
டேய் அவனை இழுத்துட்டு போடா.
போடா.
டேய் டேய் இல்லடா, தங்கச்சி கிண்டல் பண்றியா? குரு தங்கச்சி அவன். டேய் டேய் டேய், மூஞ்ச பாத்துக்கடா நீ. என் தங்கச்சி ஃபிக்ஸ் பண்றியாடா நீ? ஃபிக்ஸ் பண்றியா? டேய், நான் உன்னை ஃபிக்ஸ் பண்றேன்டா, உன்னை ஃபிக்ஸ் பண்றேன். நாய். டேய் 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 டேய், யாருடா நீ?
கையெடு சார்.
யாரு யாரு?
நான் யார் தெரியுமா? எம்எல்ஏ மச்சான்.
எம்எல்ஏ மச்சான்.
சும்மா ஆள் தெரியாம.
டேய், நான் யார் தெரியுமாடா? குரு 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 சொல்லு, குரு சொல்லு, குரு குரு. டேய், போய் மாமாக்கு சொல்லு, குரு மச்சான் சொல்லு. சொல்றா. டேய், குரு தங்கச்சி யாராவது வாலாட்டுனுங்க அறுத்துடுவேன். நீ வா செல்லம்.
நாலு பேர் அடிச்சிட்டா அவன் பெரிய ரவுடியாடா? அவளுக்கு ஒரு அண்ணாண்டா, ஆனா உனக்கு நாங்க நாலு ஃப்ரெண்ட்ஸ்டா. உயிரை கொடுத்தாவது உன் காதல சேர்த்து வைப்போம். இப்படி எல்லாம் சொல்லணும்னு நினைக்காத மச்சான். மனுஷனாடா அவன். ஒருத்தன் நாலு பேர் அடிக்கிறான். அந்த பொண்ணு வேணாண்டா.
நீ சொல்றது கரெக்ட் தான் மச்சான். எவனோ ஒருத்தன் அவன் தங்கச்சி கிண்டல் பண்ணதுக்கே அவன் அந்த அடி அடிக்கிறான்.
ஆமா ஆமா.
நான் லவ் பண்றேன்னு தெரிஞ்சதுன்னு வையி, ஆளையே காலி பண்ணிடுவான். அப்படிலாம் சொல்லுவேன்னு நினைச்சியா? நான் அவ்வளவுதான் லவ் பண்ணுவேன்.
அவ ரேஞ்ச் என்ன, நம்ம ரேஞ்ச் என்னடா?
ஏ என்னடா பெரிய ரேஞ்சு?
ஆ புரியல. படுத்துக்கிட்டு பாவக்காய் பறிக்க முடியுமா, குனிஞ்சுக்கிட்டு கொய்யாக்காய் பறிக்க முடியாதுங்கிறான்.
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன்.
எதுக்கு மச்சான் ரிஸ்க்?
ஏ நான் முடிவு பண்ணிட்டேன்டா, கண்டிப்பா நடக்கும்.
இது நடக்காதுடா.
சத்தியமா இது முடியாதுடா.
ஏய் ஹே என்னால முடியும்டா. அந்த பொண்ணு வாயாலேயே நான் I love யூன்னு சொல்ல வச்சு அவ கூடவே வந்து நான் உங்களை மீட் பண்றேன்டா.
Hi.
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 இது பிரியா, லவ்வர் ஆஃப் திரு. இது tiger Kumar.
Hi.
Hi Kumar.
இது யமராஜ்.
ஹாய்.
இது சிவா.
Hi.
அவனால பேச முடியாது. அது குட்டி.
ஹாய்.
ஹாய் குட்டி.
சொன்ன மாதிரியே லவ் பண்ணிட்டான்டா.
எப்படிடா மச்சான் மடங்கி?
ஒருவேளை கால்ல விழுந்திருப்பானோ?
நீ சொன்னது என் காதுல விழுந்துருச்சு.
எப்படி மச்சான் கரெக்ட் பண்ண?
You see, actually நான் அவளை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது
ஏய் ரொம்ப ஃபீல் பண்ணாத, இரு நானே சொல்றேன்.
உங்ககிட்ட அவன் எப்படி லவ் சொன்னான்?
என்கிட்ட எங்க சொன்னான்?
வேற யாருகிட்ட சொன்னான்?